Hi friends, welcome to Thennelli samayal. நார்ச்சத்து கால்சியம் அதிகம் நிறைஞ்ச பச்சை பயிர் வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட்டு டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு எடுத்துக்கிறேன். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் அதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, பச்சை பயிருக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை அப்படியே ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பயறு, உளுந்து, அரிசி எல்லாமே நல்லா ஊறி வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் ஆகும். நான் ஒரு அஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இது போல் நல்லா ஊறி வரணும். நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கப்புறமா இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச பொருட்களை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். முதல்ல தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக ஊற வச்சிங்கன்னா கிரைண்டர் கூட யூஸ் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி வந்திருக்கணும். ரொம்ப மையமும் இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக இருந்ததுனால ரெண்டு பேட்சாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். மிச்சம் இருக்க பயிறு வகைகளையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் வெல்லணும், ரொம்பவும் தண்ணியாகிடக்கூடாது. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எப்பவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் பச்சை பயிர் வச்சு செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. நல்லா இந்த பக்குவத்தில் மாவு இருக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டு மூடி புளிக்க வைக்கிறதா இருந்தால் குறைஞ்சது ஒரு ஆறு டு எட்டு மணி நேரம் வரைக்குமே புளிக்க வைக்கலாம், கிளைமேட்டை பொறுத்து இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். புளிக்க வச்சும் செய்யலாம், புளிக்க வைக்காமலும் செய்யலாம். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ரெஸ்ட்டு கொடுத்து கலந்து எடுத்துக்கிறேன். இந்த மாவில் தோசையும் செய்யலாம், இட்லியும் செய்யலாம். இட்லி செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக புளிக்க வச்சு மட்டும்தான் செய்யணும். இல்லை உடனே தோசை ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. உளுந்து வேர்க்கடலை ரெண்டுமே நல்ல கலர் மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாதிரி வறுபட்டதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக பூண்டு, கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. பல்லாரி வெங்காயம் அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து டு ஒரு பதினஞ்சு போல் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து வெங்காயம் கொஞ்சமாக பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் மசிச்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரு குத்தளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சட்னி செய்யறதுக்கு இலை முருங்கைக்கீரையாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முத்தின முருங்கைக்கீரையாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இலை முருங்கைக்கீரையாக இருந்தால் எடுத்து செஞ்சுக்கோங்க. ரொம்ப கீரை சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக ஒரு குத்தளவுக்கு கீரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரையோட கலர் மாறக்கூடாது. கீரை லைட்டாக கலர் மாறாமல் சுருண்டு வரணும். இந்த பக்குவத்தில் வந்ததுக்கப்புறமா எடுத்து அப்படியே நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்களை இதோடு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சதுக்கப்புறமா இப்போ வதக்கி வச்சுருக்க கீரைகளை இதோடு சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி நீங்கள் சேர்க்கலனா இந்த ஸ்டேஜில் ஒரு குட்டு அளவுக்கு புளி சேர்த்து நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி சேர்க்க தேவையில்ல.
தக்காளியில் உள்ள புளிப்பே போதுமானது, புளி சேர்க்க தேவையில்லை. நீங்கள் தக்காளி சேர்க்காத பட்சத்தில் புளி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா இட்லி தோசைக்கு ஏற்ற அருமையான முருங்கைக்கீரை வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிரும். இது இட்லியோட தோசையோட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா லேசாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து நார்மலாக நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஓரங்களில் இல்லை ஏதாவது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா அப்படியே எடுத்து திருப்பி போட்டுடலாம். பச்சை பயிரில் இரும்புச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து மாற்றி வச்சுட்டு நம்ம தோசைக்கெல்லாம் வச்சுருக்க மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி ஒரு நாலு டு அஞ்சு நாள் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக தோசை ஊற்றும் போது தோசைக்கல்லில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தோசை சுட முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை வலிமையாக வச்சுக்கிறது பெரும்பங்கு வகிக்கிறது. இல்லை கால்சியம் பாஸ்பரஸ் இருக்கிறதுனால எலும்பு மற்றும் பற்களின் வலிமையை நல்ல இரும்பு போல் ஆக்குறதுக்கு உதவி செய்கிறது. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் தோசைகளை எடுத்து வச்சுக்கலாம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை நைட்டு டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு முள்ளங்கி சட்னி, கத்திரிக்காய் சட்னி, கருவேப்பிலை சட்னி, முருங்கைக்கீரை சட்னி, இந்த மாதிரி வித்தியாசமான சட்னி எல்லாமே நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிரோட பச்சை ஸ்மெல் பிடிக்காதவங்க ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக பாத்திரத்தில் போட்டு லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. லைட்டாக அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சிங்கன்னா இதில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு விருப்பமாகவும் இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள்.